உச்சரிக்கப்பட்ட தமிழ் விஞ்ஞானி நிகர் ஷாஜியின் பெயர்! எழுந்து நின்ற உலக தொழிலதிபர்கள்!
That the project director of Aditya L one is a daughter of Tamil Nadu, Nigar Shaji. Stand up and give a standing ovation to the scientists who have led this wonderful initiative.
Chennai நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் விஞ்ஞானி நிகர் ஷாஜியின் பெயர் உச்சரிக்கப்பட்ட போது உலக முதலீட்டாளர்கள் அனைவரும் எழுந்து நின்று பாராட்டு தெரிவித்தனர். இந்த மாநாட்டில் ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் பேசும்போது தமிழ்நாடு பல பெருமைகளை கொண்ட மாநிலம் என தெரிவித்தார். குறிப்பாக சூரியனை ஆய்வு செய்ய தற்போது இந்தியா ஆதித்யா விண்கலத்தை அனுப்பி இருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்த திட்டத்தின் இயக்குனர் தமிழ்நாட்டின் தென்காசியைச் சேர்ந்த நிகர் ஷாஜி என்றும் அவரை எழுந்து நின்று பாராட்டுவோம் என்றும் குறிப்பிட்டார். இதனையடுத்து உலகம் முழுவதிலும் இருந்து வந்த முதலீட்டாளர்கள் எழுந்து நின்று பாராட்டினர். இந்த மாநாட்டில் பேசிய பியூஷ் கோயல் தமிழ்நாடு முதல்வரின் ஒரு டிரில்லியன் பொருளாதார வளர்ச்சி என்ற இலக்கை பாராட்டுவதாக கூறினார். இந்தியா அதிக இளைஞர்களை கொண்ட நாடு என்றும் தெரிவித்தார். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் காணொலி காட்சியின் மூலம் பேசிய ரிலையன்ஸ் ஜியோ அதிபர் முகேஷ் அம்பானி தமிழ்நாடு முதலீட்டுக்கான சிறந்த மாநிலம் என்றும் அறிவுசார் பாரம்பரியத்தை கொண்ட மாநிலம் என்றும் பாராட்டினார்.